மிக்க செயலாளர் அன்பு அண்ணன் ஆர் கே மாரியப்பன் அவர்கள் ஏற்பாட்டிலே செய்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சிக்கு இதோ வந்து கொண்டிருக்கிறார். அம்மா நிறுத்துப்பா, பாட்டு நிறுத்தியா? வட சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரிய பாசத்துக்குரிய அருமை அண்ணன் டி ஜி வெங்கடேஷ் பாபு அவர்கள் இதோ வந்துவிட்டார்கள். எனவே ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் நண்பர்களும் வணக்கம் திரளாக கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தொண்ணூத்தி ஏழாவது வடக்கு வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அருமை அண்ணன் ஆர் கே மாரியப்பன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த அன்னதான நிகழ்ச்சிக்கு இதோ வருகை தந்திருக்கிறார்கள். வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரிய பாசத்துக்குரிய அருமை அண்ணன் டி ஜி வெங்கடேஷ் பாபு அவர்கள் இதோ வருகை தந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய உருவப்படத்திற்கு இங்கே மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள். ஓங்குக, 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 ஓங்குக. புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார்.
அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளை நான் பன்னீராகும். அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் அன்று தொட்டு நீ நினைத்த எண்ணம் என்னம்மா, அது இன்று தொட்டு நான் முடிக்கும் வண்ணம் பாரம்மா. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பது உண்மை அல்லவோ. பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பது உண்மை அல்லவோ.
வாங்கிக்கம்மா, குடுப்பாரு, குடுமா, குடுமா, வாங்கி
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
ஒன்னா கூட ஒன்னா இல்ல குடு, குடு, கொடுப்பாங்க, குடு. என்னப்பா கேசரி போட, சாப்பாடு போடல, சாப்பாடு போடு.
அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்ச்சி திரும்புகிறார்கள். வில்லிவாக்கம் மாவட்ட கழக துணை செயலாளர் அருமை அண்ணன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுதுணையாக பாடுபட்டு வரும் அருமை அண்ணன் வெங்கடேஷ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பிலே மாரியப்பன் அவர்கள் சால்வை அளிக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக செய்த அருமை கழக தோழர்களுக்கு மனமார்ந்த நன்றியை மாவட்ட கழகத்திலே நன்றி தெரிவிக்கிறார்கள். பள்ளிக்கழகத்தின் சார்பிலும் வட்டக்கழகத்தின் சார்பிலும் விழாக்குழுவின் சார்பிலும் அனைவரும் பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து நல்கியவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னதானம் இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் வருகை தந்து இந்த அன்னதானத்தை பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம் அழைக்கின்றோம். அண்ணன் அவர்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் இருப்பதால் அங்கும் செல்ல வேண்டும். ஆகவே இங்கிருந்து அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் வருகை தந்து அண்ணன் டி ஜி வெங்கடேஷ் பாபு எம்எஸ்சி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பிலே வட்டக்கழக செயலாளர் ஆர் கே மாரியப்பன் அவர்கள் சார்பில் அளிக்கிறார்கள். அருமை நண்பர் பி டி சி முனுசாமி அவர்கள் இங்கே சால்வை அளிக்கின்றார்கள். அருமை நண்பர் மதன் அவர்கள் சால்வை அளிக்கின்றார்கள். அருமை நண்பர் ராஜி அவர்கள் சால்வை அளிக்கிறார்கள். அருமை நண்பர் எம் ராஜசேகர் அவர்கள் சால்வை அளிக்கிறார்கள். அருமை நண்பர் ஆரோன் செல்லதுரை நாடக நடிகர் அவர்கள் சால்வை அளிக்கிறார்கள்.
யூடியூப் சேனல்
வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி செயலாளர் அண்ணன் ஜி ஆர் கோபி அவர்கள் கோகுல் அவர்களுக்கு மதன் அவர்கள் சால்வை அளிக்கிறார்கள். அண்ணன் டி ஜி வெங்கடேஷ் பாபு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு தொண்ணூத்தி ஏழாவது வட்ட செயல் வீரர் சினிமா நடிகரும் ஆரோன் செல்லதுரை அவர்கள் சால்வை அளித்து மகிழ்கிறார். வில்லிவாக்கம் மேற்கு பகுதியைச் சேர்ந்த அருமை அண்ணன் செயல் வீரர் அருமை சகோதரர் திருமங்கலம் மோகன் அவர்களுக்கு முதல் அவர்கள் இங்கே சால்வை அளிக்கிறார்கள். இந்த இடத்திலே சிறப்பாக செயல்பட்டு ஒத்துழைப்பு கொடுத்த விஜயகுமார் அவர்கள் மாவட்ட கழக செயலாளருக்கு பெரும் நன்றியோடு சால்வை அளிக்கிறார்கள். அதே போல் கொளத்தூர் பகுதி செயலாளர் அருமை அண்ணன் சாரதி அவர்களுக்கு விஜயகுமார் அவர்கள் சால்வை அளிக்கிறார்கள். சோலைத்தெரு ராஜி அவர்கள் எஸ் பி ராஜி அவர்கள் மாவட்ட கழக செயலாளருக்கு சால்வை அளிக்கிறார்கள். வில்லிவாக்கம் மேற்கு பகுதி கழக செயலாளர் அருமை அண்ணன் திருமங்கலம் மோகன் அவர்களுக்கு சால்வை அளிக்கிறார்கள். உதயா அவர்கள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அளிக்கிறார்கள்.